இங்கே நடந்து கொண்டிருக்கிற வரலாற்று சிறப்புமிக்க மாநாட்டிற்கு தலைமை நடத்தி கொண்டிருக்கிற எங்களுடைய குலதெய்வம் மருத்துவர் ஐயா அவர்களுக்கும், கல்வித்தாய் அம்மா அவர்களுக்கும், எங்கள் அக்கா அவர்களுக்கும், நம்முடைய தியாகச்சம்மல் அண்ணன் பூத்த அருள்மொழி உள்ளிட்ட அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்து, அரை நூற்றாண்டு காலம் இந்த தமிழ் சமுதாய மக்களுக்காக தன்னுடைய வாழ்வை முழுமையாக அர்ப்பணித்து எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் மெழுகுவர்த்தியை போன்று உருகி இந்த சமுதாயத்திற்காக, வன்னியர் சமுதாயம் மட்டுமல்ல நூத்தி எட்டு சாதிக்கும் இடஒதுக்கீடு பெற்றுத்தந்த எங்களுடைய தமிழின போராளி மருத்துவர் ஐயா அவர்கள் வாழும் காலத்திலே நாங்களெல்லாம் வாழ்கிறோம் என்பதிலே மற்றற்ற மகிழ்ச்சி. ஒன்றை மட்டும் சொல்லுகிறேன், அரை நூற்றாண்டுகள் நாற்பத்தி எட்டு ஆண்டுகள் இன்றைக்கு தான் பெற்ற கடித்த மருத்துவ கல்வியின் மூலமாக பல நூறு கோடிகளை சம்பாதித்திருக்க முடியும். அப்பல்லோ மருத்துவமனை போன்ற ஒரு மாபெரும் மருத்துவமனையை தன்னுடைய மருத்துவமனையாக உருவாக்கி இருக்க முடியும். அதையெல்லாம் விட்டு இந்த ஊமை ஜனங்களுக்காக கோலூன்றி நடக்கும் வரையிலே, என் உயிர் உள்ள வரையிலே நூறு ஆண்டுகளை கடந்து வாழ்ந்து சாதிப்பேன், நம்மை காப்பேன் என்று சொல்லியிருக்கிற மருத்துவர் ஐயா அவர்கள் என்ன சொல்லுகிறாரோ அதுதான் இந்த நாட்டிலே நடக்கும். இருபத்தி ஆறாவது ஆண்டு மருத்துவர் ஐயா அவர்கள் அமைக்கிருக்கிற கூட்டணி இந்த நாட்டிலே ஆளும் என்பதை சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.